ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெண்கள் எப்பொழுதுமே ஒரு வீட்டில் மகிழ்ச்சியுடன் இருந்தால்தான் அந்த இல்லத்தில் எப்பொழுதுமே சுபிட்சமானது நிலைத்திருக்கும். குடும்பத்தில் வருமானத்தை கொடுப்பது யாராக இருந்தாலுமே ஒரு பெண்ணானவளே மகாலட்சுமியாக கருதப்படுகிறார்கள். அதே போல் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வடிவத்தில் இந்த பூமியில் இருக்கும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக இருப்பதுன்னு பார்த்தீங்கன்னா தலையில் பூ சூடிக்கொள்வது தான். எப்பொழுதுமே ஒரு பெண்ணானப்பட்டவங்க கட்டாயம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கூந்தலில் பூக்களை சூடிக்கொண்டு இருக்க வேண்டும். ஆனால் இன்று நாகரிக வளர்ச்சியில் மாறிப்போன மறைந்து போன பழக்கங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. அதாவது தலையில் பூ சூடிக்கொள்வது. எப்போது எல்லா பெண்கள் பார்த்தீங்கன்னா யாருமே பெரும்பாலும் தலையில் பூ சூடிக்கொள்வதே இல்லை. ஏன் தலைமுடியை பின்னுவது கூட இல்லை. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு நல்லதில்லை அப்படிங்கிறது தான். வீட்டிற்கு நல்லதில்லை என்றாலும் கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம் இருந்தாலுமே முடியும் அவர்களுடைய அந்த ஹேரும் பார்த்தீங்கன்னா பாழாகிவிடும். நீங்கள் தலைமுடியை எப்படி வேண்டுமென்றாலும் சீவிக்கொள்ளுங்கள், அது உங்கள் விருப்பம். ஆனால் எப்படி வாரினாலும் தலையில் ஒரு கொத்து பூவாவது கட்டாயம் பார்த்தீங்கன்னா வைக்க வேண்டும். அதுதான் உடலிற்கும் உங்களுக்கு நல்லது தரும், வீட்டிற்கும் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை மேலும் மேலும் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறது. இது ஆன்மீக ரீதியாக நம்ம மட்டும் பார்க்காம அறிவியல் பூர்வமாகவும் பெண்கள் தலையில் பூ வைப்பதில் நன்மை இருக்கிறது என கூறியிருக்கிறார்கள். தலையில் பூ வைப்பதென்றால் அதையும் கூட கடமைக்காக வைக்கக்கூடாது. தலைக்கு மேலாக இல்லாமல் அடிமுடியிலும் இல்லாமல் பின்மண்டை கழுத்து அருகே தான் இந்த பூவை வைக்க வேண்டும். ஏனென்றால் அங்கு தான் கூம்பு சுரப்பி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பீனல் கிளாண்ட். இது நம்ம தலையில் பூ வைக்கும் பொழுது அந்த பூவின் மணமானது இந்த சுரப்பியின் வழியாக நம் உடலுக்கு சென்று நம் மூளையை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்திருக்கும். ஆகையால் தான் பெரியவர்கள் பெண்கள் கட்டாயம் தலையில் பூ சூடிக்கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். இது பெண்களின் மன உளைச்சலை பெருமளவு குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பெண்கள் எப்பொழுதுமே இந்த மைண்டு ஒரு எப்பொழுதுமே ஒரு வெளிப்படையான ஃப்ரெஷ்ஷோட ஒரு தெளிவாக எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு இந்த பூவானது அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கின்றது. அதுவும் இல்லாமல் எந்த அளவுக்கு மனதில் பாரங்கள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனவேதனை இருந்தாலும் இந்த பூ சூடுவதனால அவ்வளவும் உங்களுக்கு லேசாக மனம் எளிதாக மாறிவிடும் அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. அதனால் எப்பொழுதுமே கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் உங்களுடைய தலையில் ஒரு கொத்து பூவாவது வாங்கி வைக்கும் பொழுது தான் உங்கள் வீட்டிற்கும் அது சுபிட்சத்தை கொடுக்கும். உங்களுக்கும் தினந்தோறும் நீங்கள் செய்கின்ற வேலைகளில் ஒரு தெளிவும் நிதானத்தையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உடல் ரீதியாக இது உண்மை. ஆன்மீக ரீதியாக இந்த மலர்களை தலையில் தினமும் சூடிக்கொள்வதனால மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்றாலே போதும். இதற்கு வேறொன்றும் கூற தேவையில்லை. மகாலட்சுமி அருள் கிடைத்தது என்றாலே நம் வாழ்க்கை அத்தனை சௌபாக்கியங்களும் கிடைத்தது என்றுதான் அர்த்தம். அதுவும் வாசனை மிகுந்த மலர்களால் இருந்தால் மிகவும் நல்லது. பூ என்றால் இதை தான் வைக்க வேண்டும் என்றில்லை. இறைவன் படைத்த அனைத்துமே பூஜைக்கு பயன்பாட்டிற்கும் உரியது தான். ஆனால் வாசனை அதிகமாக உள்ள பூக்கள் என்றால் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் விருப்பம். அது பெண்களுக்கும் மிகவும் நல்லது. எனினும் அதனாலே அவர்களை வாசத்தில் வாசம் செய்பவள் என்று குறிப்பிடுகிறார்கள். பெண்களுடைய மனதில் எந்த ஒரு குறை இருந்தாலுமே இந்த மனதில் இருக்கும் குறைகள் நீங்க மன இறுக்கம் தளர்ந்து அவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியுடன் இருக்க இந்த ஒரு செயலை தினமும் செய்ய வேண்டும். முந்தைய காலங்களெல்லாம் திருமணமான பெண்கள், சுமங்கலி பெண்கள் அனைவருமே தலையில் பூ இல்லாமல் இருக்கவே மாட்டார்கள். ஒரு சிறு பூவாவது பார்த்திங்கன்னா தலையில் எப்பொழுதுமே வைத்து கொண்டு இருப்பார்கள். இதை மங்களகரமாகவும் அவர்கள் கருதி வந்தார்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டைலில் ஹேரை நம்ம புதுசு புதுசாக ட்ரெண்டுக்கு ஏற்ப நம்ம எல்லாத்தையும் பின்னி ஸ்டைலாக இது பண்ணுறோம். ஆனால் முன்றைய காலத்தில் எல்லாமே வகுடெடுத்து வாரி நெற்றி பொட்டின் வகுட்டில் குங்குமமிட்டு தலை நிறைய பூ வைத்து தலைய தலைய புடவை கட்டி சிகப்பு நிற பொட்டு வைத்து கொண்டு இருக்கும் பெண்களுக்கு மன இறுக்கம் குறைவதாக உண்டு. அப்போதுள்ள நம்மளுடைய அம்மாமார்கள், தாத்தா பாட்டி, அந்த காலத்தில் உள்ளவர்கள் பெண்கள் எல்லாமே இந்த முறையைத்தான் பின்பற்றி வந்திருக்கிறார்கள். எவ்வளவு பிரச்சனைகள் அவர்களிடம் வந்தாலும் அதை துணிச்சலுடன் எதிர்கொள்வார்கள். அந்த ஒரு பார்த்தீங்கன்னா துணிச்சல் அவர்களிடம் இருந்திருக்கு. ஏன்னா இப்போ உள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வர்றதுனால ஒவ்வொரு வேலையுமே அந்தளவுக்கு, அதாவது வீட்டு வேலையாக இருக்கட்டும், இல்லை வெளி வேலையாக இருக்கட்டும், எதுவுமே அந்தளவுக்கு சுறுசுறுப்பாக செய்ய முடியாத அளவுக்கு போயிடும். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மறந்து வருவதனால தான். எப்பொழுதுமே ஒரு தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எல்லாவற்றிலும் வென்று காட்டி குடும்பத்தில் இருக்கும் எல்லோரையும் அனுசரணையாக அனுசரித்து செல்லக்கூடிய ஆற்றலையும் பெண்களுக்கு இது தருவதாக கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் எப்பொழுதும் மன இறுக்கம் இல்லாமல் சரியான முடிவு எடுக்கும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவார்கள் அப்படிங்கிறது. ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்களை விட பல கோணங்களில் யோசித்து அதை நல்லபடியாக எப்படி அமைச்சு சரி செய்யணும் அப்படிங்கிற வகையிலலாம் பெண்கள் யோசிப்பார்கள். ஒரு விஷயத்தை பல கோணங்களில் சிந்திக்கும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி பார்த்திங்கன்னா இந்த வாசனை மிகுந்த மலர்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மல்லி, முல்லை, ஜாதி போன்ற வாசனை மிகுந்த மலர்களை பெண்கள் தினமும் சூடிக்கொண்டால் அவர்களுக்கு ஒரு விஷயத்தில் சரியான முடிவு எடுக்கும் திறனும் அதிகரிக்குமா. இதனாலேயே சில பெண்கள் நிர்வாகத்திறன், குடும்பத்தை வழி நடத்துவது அப்படிங்கிற ஆற்றல் ரொம்பவே அவர்களிடம் அதிகமாகவே காணப்படும். இதனால் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை கூட அவர்கள் பாதியாக குறைத்து சமாளித்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான். பெண்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கும் இந்த பூச்சூடல் என்பது ஒரு காரணமாக இருக்கும். தலை நிறைய பூவை வைத்து கொண்டிருந்தால் மனம் ஒருமுகப்பட்டு இறை சிந்தனை அதிகரித்து இதனால் மகிழ்ச்சியும் உண்டாகிறது என்று நம்பப்படுகிறது.
அதனால் திருமணமான புதிதில் பெண்கள் தினமும் மல்லிகைப்பூ வைத்து எப்பொழுதும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் பெண்கள் தலையில் பூச்சூடுவதனால அனாவசிய சிந்தனைகளும் தவிர்க்கப்படுகிறது. எனவே தினமும் பூ வைத்து எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் உங்கள் வீட்டு பெண்களை பார்த்து கொள்ளுங்கள். கட்டாயம் பார்த்தீங்கன்னா அந்தந்த கணவர்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு அவங்க கேட்கலனாலும் நீங்கள் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு வைக்கும் பொழுது தான் இன்னும் அந்த மனமகிழ்ச்சியும் உங்களுக்குள்ளே உள்ள அந்த அந்யோன்யமும் பெருகிக்கொண்டே இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு நல்ல மணமான மலர்களை சூடிக்கொள்ளுங்கள். இப்படி தினம்தோறும் சிறிதாவது பூக்களை சூடிக்கொள்ளும் பெண்களிடத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாகவே குடிகொள்வாள் அப்படிங்கிறதான். இந்த மலர்கள் கிடைக்காத நேரத்தில் பன்னீர் ரோஸு போன்ற இந்த ஒரு ரோஸும் அதையும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் நம்ம வாங்கி வைத்துக்கொள்ளலாம். அதாவது முல்லை, ஜாதி மல்லி இதெல்லாம் கிடைக்காதப்ப இந்த ரோஸ், பன்னீர் ரோஸு இவையை கூட நம்ம போன்ற மலர்களை எப்போதும் கிடைக்கும், அதையும் கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். விலையும் குறைவு. இதையாவது கட்டாயம் பார்த்தீங்கன்னா சூடிக்கொள்வது மிகவும் நல்லது. அதாவது மல்லி, முல்லை இது கிடைக்கலனாலும் இந்த பன்னீர் ரோஸு இந்த மாதிரி ரோஸை கூட நம்ம வாங்கி தலையில் அந்த கூந்தலில் வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஏதோ கடமைக்குன்னு வைக்காமல் அதை சரியாக நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியம், நம்மளுடைய வீட்டிற்கும் அது சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பெண்கள் முழுமையாக நம்பி அந்த நம்பிக்கையின் பாத்திரமாக நீங்கள் இந்த விஷயங்களில் செய்யும்போது அதில் உங்களுக்கு கூடுதலாகவே பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் எப்பொழுதும் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விடக்கூடாது. அந்தந்த வீட்டு பெண்கள் உங்களுடைய குழந்தைகளுக்குமே, பெண் குழந்தைகளுக்குமே சிறு வயதிலிருந்து இந்த விஷயங்களை எல்லா விதமான நம்ம அம்மா வழியில் பின்பற்றி வந்த எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ நீங்கள் செய்து கொண்டு இருப்பதை உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சோம்பேறித்தனம் காரணமாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நம்ம செய்ய மாட்டோம். அதனால் இனிமேலாவது திருத்திக் கொள்ளணும். ஏன்னா இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உயிர் வாழ்வது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு மோசமான நிலையாக மாறிடுச்சு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள் உயிர்களை மாய்த்து கொண்டு தான் இருக்கின்றது. அதனால் ஆரோக்கிய வழியில் எப்பொழுதுமே இதை நீங்கள் பின்பற்றும் பொழுது தான் உங்களையும் சரி, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் சரி, எந்த ஒரு தீய எண்ணங்களும் தீய விஷயங்களும் அண்டாது அப்படிங்கிறது. தினமும் காலையில் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுவதிலிருந்து இரவு சமையலறையை நம்ம சுத்தம் செய்து வைத்துவிட்டு தூங்குவது வரை பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஆன்மீகம் அடங்கியிருக்கத்தான் செய்யுது. காலையில் சாணம் தெளித்து கோலம் போட சொல்வது எதற்காக? அதுவும் உடலுக்கு ஆரோக்கியம். அதற்கப்புறம் வீட்டிற்குள்ளே அந்த தெய்வ கடாட்சம் வரணும். வீட்டு வாசலில் எந்த ஒரு விஷக்கிருமிகள் இருந்தாலுமே அது வீட்டிற்குள் வராது. இப்படி பல காரணங்கள் இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் சின்ன வீட்டில் இருந்தாலும் சரி, வசதி இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இடத்திற்கு சென்றாலும் சரி, இந்த ஒரு விஷயங்களை மட்டும் எப்பொழுதும் மறந்துவிடவே கூடாது.
ஏன்னா இப்போ வசதிகள் நமக்கு வாய்ப்புகள் எல்லாம் வந்தாலும் நம்ம எவ்வளோ பெரிய இடத்திற்கு சென்றாலும் இந்த ஒரு முறைகள் மட்டும் எப்போதுமே உங்களிடம் மாறவே கூடாது. இது நமக்கும் இல்லாமல் நமக்கு அடுத்து வருகின்ற அந்த சந்ததிகளுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் அனைத்து விதமான பெண்களும் தங்களையும் சரி, தங்களை சுற்றி இருப்பவர்களையும் சரி எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வைத்திருப்பதற்கு நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே கடைபிடிப்பது மிகவும் அவசியமான ஒன்று. அதனால் அனைவரும் நம்மளுடைய பழைய முறைகளில், நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்த முறைகளை எப்பொழுதுமே நம்மளும் தொடர்ந்து கடைபிடித்து வருவதனால ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்போடு வாழ்வோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.